ஏழரை சனி முடிந்த பிறகும் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிதாக ஒரு லாபமோ ஒரு பாசிட்டிவிட்டியோ வராததுக்கு உண்டான நியாயமான காரணம் என்ன அப்படின்னா, லாபாதிபதி செவ்வாய் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமாவே இவர்களுக்கு அனுகூலமாக இல்லை. ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு மறைந்திருந்தார். மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகளில் மாட்டி ஓரளவுக்கு மட்டம் தட்டப்பட்ட அல்லது மடங்கி போனன்னு கூட நம்ம சொல்லலாம், முடங்கி போனன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாமே ஆஹா ஆஹாஹா அப்படின்னு சொல்வது போல் அனைத்து யோகங்கள் மட்டும் வருவது மட்டும் அல்லாமல் இந்த காசு பணம் துட்டு மணி மணின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் 4 கிரகங்களாக வந்து அமர்ந்து இவர்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு மாளவிகா யோகம், அமலா யோகம்ங்கிற யோகம் வருவது மட்டுமல்லாமல் ராசியை குரு உச்ச குரு பார்ப்பது இவங்களுக்கு அதுவும் கேந்திரஸ்தானமாக வந்து ஹம்ச யோகமாக வருவது மட்டுமல்லாமல் லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி, லாபஸ்தானத்தில் சூரியன், இந்த சூரியனுக்கு குரு பார்வை, குரு சிவராஜ யோகமாக வருவது, பிறகு குரு மங்கள யோகமாக வருவது அப்படிங்கிற மாதிரி லாபம் லாபம் எல்லா பக்கமும் மகரத்துக்கு லாபம். ஓப்பனா சொன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகரத்துக்கு இந்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அப்பத்தான் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஏன்னா வாங்கின